அல்லேலூயா. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? சத்ரு எப்பா என்ன என்ன உபத்திரவப்படுத்துறான் தெரியுமா, என்ன போராட்டம் தெரியுமா, ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த கண்ணீர் யோசிக்கிறீல்ல? நீ தேவனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பாப்போம். உன்னை கொண்டு சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வார். நீ சொல்றீல்ல, நான் ஆபிரகாமுடைய சந்ததி, ஆபிரகாமுடைய சந்ததின்னு சொல்றீல்ல, ஆபிரகாமின் சந்ததிக்கு பரலோகத்தின் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? ஆபிரகாம் ஒரு மருமகளை எடுப்பதற்காக தன் வேலைக்காரனை அனுப்புகிறான். வீட்டுக்கு ஒரு மருமகள் வர வேண்டும் என்று. நான் தேவனுடைய பிள்ளையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்ப வேலைக்காரன் போய் மருமகளை பார்த்துருவான். இப்ப மருமகளை தன்னண்டையில் கூட்டிட்டு வரணும். இப்ப வீட்டில் பெர்மிஷன் கேட்பான். வீட்டுக்காரங்க மருமகளுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ அந்த வீட்டில் போய் சமாதானமா இருக்கணும், நீ அந்த வீட்டில் சந்தோஷத்தோட இருக்கணும். அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னு எனக்கு தெரியாது, உன் மாமனார் எப்படிப்பட்டவன், உன் மாமியார் எப்படிப்பட்டவள், உனக்கு வரக்கூடிய கணவன் எப்படிப்பட்டவன் என்று எனக்கு தெரியாது. ஆனபடியினால் பரலோகத்தின் தேவன் அவர்கள் மத்தியிலே உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. உன் சத்துருக்களின் வாசலை நீ சுதந்தரித்துக் கொள்வாய். எப்படி ஆசீர்வாதம் எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம எல்லாம் என்ன கேட்கிறோம்? பணம் தான், சொத்து தான், அதைத்தான் இதைத்தான் கேட்போம். ஆனா இங்க அப்படி இல்லை. பரலோகத்தின் தேவன் சொல்றார், உன் சத்துருக்களின் வாசலை நீ சுதந்தரித்துக் கொள்வாய். சரி, ரெபெக்காளுக்கு ஓகே. இப்ப ஆபிரகாமுடைய பையனுக்கு என்ன புரியல? ஆபிரகாம் தன்னுடைய குமாரனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், நீ சத்துருக்களுடைய வாசலை சுதந்தரித்துக் கொள்வாய். எங்க இது ஆபிரகாமுடைய சந்ததிக்கு மட்டும், கண்டவனுக்கெல்லாம் கொடுக்கல. நம்ம எல்லாம் இயேசு தான் கடவுள், ஜீசஸ் தான் கடவுள்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறோமே, இவனுக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் இல்லை. ஏன்னா ஆபிரகாமுக்கு இயேசுவை தெரியாது, ஆபிரகாமுக்கு ஜீசஸை தெரியாது, ஆபிரகாமுக்கு ஈசோஸை தெரியாது. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு தெரிந்ததெல்லாம் யா, ஆபிரகாமுக்கு தெரிந்ததெல்லாம் யாவா. பிரைஸ் யேசுவா. அவரை கும்பிடுறியா? அவரை வணங்குறியா? அவர் சித்தம் செய்றியா? அப்ப நீ ஆபிரகாமுடைய சந்ததி தான். அப்படிப்பட்ட ஆபிரகாமுடைய சந்ததிக்கு பரலோகத்தின் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், சத்துருடைய வாசலை நீ சுதந்திரித்துக் கொள்வாய்.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றவனுக்கெல்லாம் ஆபிரகாமுடைய சந்ததியா வர முடியாது. ஜீசஸ் எல்லாம் ஸ்தோத்திரம் சொல்றவனுக்கு ஆபிரகாமுடைய சந்ததியா வர முடியாது. ஏன்னா அப்படி ஒரு பேரை ஆபிரகாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஆமென். ஏன்னா இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். வேதம் சொல்லுது, உன் தேவனாகிய யா ஒருவர். இப்ப இந்த தேவனுடைய நாமம் யா என்றால் அல்லேலூயா. யா என்றால் திரும்ப மனுஷனா வந்தவருக்கு பேர் எப்படி இயேசு ஆகும் அல்லது எப்படி ஜீசஸ் ஆகும்? நான் சொல்லுகிற சம்பவத்தை வேதாகம கல்லூரிக்கு கடந்து சென்று வேதம் படித்தவனுக்கு தெரியும். அங்கே சொல்லிக் கொடுக்கிற நாமம் பரலோகத்தின் தேவனுடைய நாமம் YHWH. இதை தவிர மாத்தி சொல்ல முடியாது. ஒரு வேத பாட வகுப்புலையும் வேதாகம கல்லூரியில எங்கேயுமே இதை மாத்தி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சரித்திர ஆதாரம் YHWH, வாசிக்க முடியாத பேர். YHWH எவ்வளோ இங்கிலீஷ் படித்தாலும் வாசிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த YHWHக்கு ஆலேஃப் என்ற உயிரெழுத்தை இடையில சேர்க்கணும். ஆலேஃப் என்ற உயிரெழுத்து என்ன அப்படின்னா, உங்க பார்வைக்கு என் பார்வைக்கும் தேவன் அனுமதித்திருக்கிறது ஏ. இந்த ஏய போட்டோம் அப்படின்னா யாவான் இருக்கும். இதை ஏன் மறந்துடுற? எனக்கு ஒரு குழப்பம், இவன் உண்மையிலேயே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறானா? ஏன் இவனுக்கு சத்தியம் புரியல? சத்தியம் புரியாம ஏன் இவன் சத்தியம் சொல்றேன் சத்தியம் சொல்றேன்றான்? சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்பான் என்று சொன்னார். அப்ப வேதத்தினுடைய ஆழம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அவன் சத்தியவான். சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவி அவனிடத்தில் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் பரலோகத்தின் தேவன் அவரை வழி நடத்துவார் என்று சொன்னார். இன்னைக்கு சத்தியம் தெரியலையே, எடுத்துக்கொள்ளப்படுறது பற்றி தெரியாது. ஏன்னா மூல உபதேசம் இது இருந்தால் தான் மேலே போக முடியும். தெரியாது. பாவ மன்னிப்பு தெரியாது. ஏன்னா பாவ மன்னிப்பை இன்னும் சொல்லிட்டு இருக்கிறான். இயேசுவின் பேர்ல ஒருத்தன் சொல்லுவான், ஜீசஸ் பேர்ல ஒருத்தன் சொல்லுவான். ஆனா பைபிள் சொல்லுது யாசுவா மேசியாவுடைய நாமத்தில். அப்ப எப்படி பாவ மன்னிப்பு கிடைக்கும்? பண்டமெண்ட் தெரியாம தேவனுடைய பிள்ளையாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு எப்படி போக முடியும்? அபிஷேகம் இல்லை. அல்லேலூயா.